அவங்க நினைச்சிருந்தா கமருதீன் பார்வதி Red card போகாமையே பண்ணிருக்கலாம்ல.
பிக் பாஸில் இருந்த கண்டஸ்டன்ட் தான் நந்தினி. அவங்க வந்து கமருதீன் பார்வதி சப்போர்ட் பண்ணி பொலிச்சு பொலிச்சுன்னு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க.
உள்ள இருக்க எல்லாரும் பண்ணனதை எல்லாம் நீங்க கட் பண்ணாம தான் போட்டுட்டு இருக்கீங்களா?
நந்தினி என்ன கேட்குறாங்கன்னா, உள்ளே நடந்த எல்லா விஷயம் நீங்கள் கட் பண்ணாம தான் போட்டிருக்கீங்களா? இல்லை, உங்களோட ப்ரையாரிட்டிக்கு ஏற்ற மாதிரி தானே கட் பண்ணி போடுறீங்க.
எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு இருக்கீங்க. நீங்க 24/7 எல்லாத்தையும் டெலிகாஸ்ட் பண்றீங்களா?
நீங்கள் 24/7 தான் வந்து காமிக்கிறீங்களா? இல்லை, யார் யார் என்ன பண்ணுமோ உங்களோட ஸ்கிரிப்ட் எது இருக்கோ அது மாதிரி தான் வந்து நீங்கள் பண்ணுறீங்க.
கிடையவே கிடையாது. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரோட லைஃபும் வீணா தானே போயிருக்கு.
சேனல் பண்ண எச்சத்தனத்தினால பார்வதி கமருதீனோட லைஃப் தான் வந்து வீணாக போயிருக்கு. இதுக்கெல்லாம் வந்து யார் ஆன்சர் சொல்லுவாங்க?
இன்னைக்கு பார்வதி கண்டென்ட் இல்லனா இந்த Show நடக்குமாங்க?
நந்தினி வந்து வந்த செகண்ட் டேயோ நம்ம வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு போனவங்க தான். ஸோ இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பாரு வந்து இவ்வளோ நாள் கண்டென்ட் கொடுத்தாங்கல்ல, பாரு இல்லைனா பாரு கண்டென்ட் கொடுக்கலன்னா Show இவ்வளோ நாள் நடக்குமா? நடந்திருக்காதுல்ல. நீங்கள் யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு சிம்பிளாக ஒரு Red card கொடுத்தா எல்லாமே முடிஞ்சிச்சா?
பார்வதி பிக் பாஸ் சீசன் 9ல இவ்ளோ விஷயம் பண்ணலனா இந்த Show நடக்குமா?
பார்வதி இந்த ஷோக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அது கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணாமல் ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தூக்கி போட்டுட்டீங்க. அவங்க எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்க. இந்த Show பாப்புலர் ஆனதுக்கான மெயின் ரீசன் வந்து பார்வதியோட கண்டென்ட் தான். பார்வதி கொடுத்த கண்டென்ட்ல தான் வந்து பிக் பாஸ் சீசன் 9 நிற்குது.
நடக்கவே நடக்காது. நான் ஏன் இவ்ளோ ஆக்ரோஷப்படுறேன்னா, நானும் ஒரு
பாரு இல்லைன்னா இந்த Show இந்த மாதிரி நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஸோ ரொம்ப கேவலமாக போயிருக்கும், எந்த ஒரு கண்டென்ட்டுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு நந்தினி சொல்கிறாங்க. இத்தனைக்கும் நந்தினி வந்து கொஞ்ச நாள் தான் இருந்தாங்க. அவங்களால அங்கே இருக்கிற டார்ச் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
ஃபீமேல் தான். அங்க உள்ள போறதே வந்து நீங்க கண்டென்ட் கிரியேட்
இவங்க எவ்வளோ கரெக்டாக சொல்கிறாங்க பாருங்களேன். உள்ளே போகிறதே வந்து கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு தான். அது வந்து எப்படியா இருந்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நீங்கள் வந்து கண்டென்ட் க்ரியேட் பண்ணணும். உங்களுடைய கோபம், அழுகை, சாக்ரிஃபைஸ் எல்லாமே சேர்ந்து தான் வந்து உங்களால் கண்டென்ட் க்ரியேட் பண்ண முடியும். அது அத்தனை அந்த பொண்ணு அங்கே செஞ்சுருக்கா.
பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும், சிம்பதி கிரியேட் பண்ணணும், சண்டை போடணும், சும்மா
எல்லாத்துக்குமே எக்ரிமெண்ட் வாங்கிட்டு தானே கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு யார் யார் ஃபேவரட்டோ அவங்கள மட்டும் வந்து நல்லா காமிக்கிறாங்க, மற்றவங்கள வில்லியாக காமிக்கிறீங்க. இதுதான் நடக்குது.
இருக்கக்கூடாது. இதெல்லாம் பண்ணும்போது பார்வதி பண்ணதுல என்ன தப்பு இருக்கு?
இவ்வளோ ரூல்ஸ் இருக்குது உள்ளே போகிறதுக்கு. அப்போ பார்வதி பண்ணதில் என்ன தப்பு இருக்குது? அந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் தடுத்துருக்கலாம்ல. அப்போ நீங்கள் வேணும்னே தானே அது நடக்கட்டும், பாரு வந்து சாந்திராவை இழுத்து போடட்டும், Red card கொடுக்கலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க.
அப்ப நீங்க ரூல்ஸை பிரேக் பண்ணாம இருந்தா, இது கேம் Show ரூல்ஸ் பிரேக் பண்ணாம இருந்தா
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கேம்ஸ் நடக்கட்டும், ரூல்ஸ் பிரேக் ஆகட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. வேணும்னே Red card கொடுக்கறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க. இதுதான் நடந்திருக்கு.
எல்லாத்துக்கும் ஒரே ரூலை நீங்க பண்ணிருக்கணும்.
அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஃபிசிக்கல் அசால்ட்டுக்கு வந்து இப்போ நீங்கள் Red card கொடுக்குறீங்க இல்லையா, அப்போ இது ஏன் முன்னாடி இல்லை? ஏன்னா சபரி விஷயத்தை தான் சொல்கிறாங்க. சபரி, அதுக்கப்புறம் இந்த விக்ரம்லாம் பண்ணாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த டைமில் எதுவுமே வந்து சொல்லலை. இப்போ வந்து திடீர்னு வந்து இதுக்கு வந்து Red card அப்படின்னு சொன்னால் இது என்ன நியாயம்?
ஆனா இங்க நீங்க ரூலை பிரேக் பண்ணிருக்கீங்க. நீங்க நினைச்சிருந்தா அந்த வயலன்ஸ் அங்கேயே தடுத்திருந்துக்கலாம்.
இதுதான் நானும் சொன்னேன் மக்களை, என்னோட ப்ரீவியஸ் வீடியோலலாம் பிக் பாஸ் நினச்சிருந்தா இந்த Red card கொடுக்கறது அங்கேயே வந்து தடுத்துருக்கலாம். ஏன்னா அந்த வயலன்ஸ் நடக்கும்போதே வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கலாம்ல, ஏன் பண்ணல?
இந்த Red card வரைக்கும் போயிருக்காது. அப்ப இன்னைக்கு இவ்வளவு தூரம் அவங்க கஷ்டப்படுறதுக்கு என்ன முடிவு?
சேனலோட எச்சத்தனமான டிஆர்பிக்காக இவங்க ரெண்டு பேரோட லைஃப்பை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து என்ன ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு விஜய் டிவிக்கு எதிராக நல்லா வந்து கேள்வி கேட்குறாங்க.
As per the rule red card கொடுத்துட்டா ஒண்ணும் கிடையாது.
உங்கள் ரூலில் Red card கொடுத்தா அவங்களால வேறு எதுவுமே செய்ய முடியாது. இதெல்லாம் தெரிஞ்சு தானே நீங்கள் வந்து பண்ணுறீங்க. அப்போது இவங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதுக்கு என்ன வேல்யூ சொல்லுங்கன்னு சொல்லிட்டு செம்மையாக செருப்பால் அடித்த மாதிரி சேனலுக்கு எதிராக வந்து கேள்வி கேட்குறாங்க.
அதுதானே நீங்க சொல்ல வரீங்க.